வார்தாங்கிற பேரை நீங்கள் தேவநாகரி ஸ்கிரிப்டில் எழுதுனா இந்தியில் படித்தாலும் ஒன்று தான், மராத்தியில் படித்தாலும் ஒன்று தான். நான் கேட்டேன், இது இன்னும் ரெண்டு முறை போட்டிருக்குன்னு. இது இந்திக்கான தேவநாகரி, இது மராத்திக்கான தேவநாகரின்னு சொன்னாங்க. இன்றைக்கி நீங்கள் போனால் பார்க்கலாம், எல்லா இடங்கள்லையும் பார்க்கலாம். ஒரு ஊரின் பேர் ரெண்டு முறை ஒரே மாதிரி அச்சிடப்பட்டிருக்கும். அதில் ஒன்று மராத்தி, இன்னொன்று ஹிந்தி. அதில் எது முதல்ல எது ரெண்டுங்கிறதா இப்போ போராட்டம். மராத்தியர்கள் என்னைக்கு தங்களுடைய ஸ்கிரிப்டை விட்டுட்டு தேவநாகரி ஸ்கிரிப்டை ஏற்றுக்கொண்டார்களோ அன்னைக்கு எங்கள் மொழி அழிய ஆரம்பித்ததுன்னு அவர் சொன்னார். ஏன்னா ரெண்டும் ஒன்றாக இருக்கும்போது மொழி திணிப்பு ரொம்ப சுலபம். இது கடந்த ஒரு மாதத்திலே மகாராஷ்டிராவிலே ஏற்பட்ட மிக முக்கியமான ஒரு மாற்றம். இனி மகாராஷ்டிராவில் இந்தியன் பெயரால் சொல்லி ஒரு திணிப்பை செய்வது என்பது சாத்தியமில்லை. அப்போ அந்த கன்னட அமைப்பின் சேர்ந்த தலைவர் வந்து நான் பேசியதிலிருந்து குறிப்பிட்டார், நமக்குள்ள பல முரண்பாடுகள் இருக்கலாம், ஏன்னா நம்ம பங்காளிகள், பங்காளிக்குள்ளனா பிரச்சனை வரதான் செய்யும், அதுக்கு எதிரிக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது என்று நான் பேசினேன். அதை சுட்டிக்காட்டி அவர் பேசினார். அப்போ அந்த MNS பொதுச் செயலாளர் வார்த்தை சொன்னார், அது எப்படிங்க இந்தி வந்துடும், வந்தால் மகாராஷ்டிராவை தாண்டி தானே இங்கே தெற்க வரும், நாங்கள் அங்கேயே அதை நிறுத்தி விடுவோம் என்று பேசினார். இதை போல அவர் பல மொழிகளை பட்டியலிட்டு இந்த மொழியெல்லாம் இந்தி ஒழிச்சது, அந்த கதையெல்லாம் இங்கே நடக்காதுன்றதுனால தான் நாங்கள் இந்தியை எதிர்க்கிறோம் என்று அந்த போஸ்ட். தமிழ்நாட்டில் அதை பார்த்து லைக் பண்ணி கடந்துட்டோம். ஆனால் வட இந்தியாவில் அந்த பதிவு ஒரு வார காலத்துக்கு சமூக ஊடகங்களில் மிக தீவிரமாக விவாதிக்கப்பட்டது. ஸ்டாலின் சொன்னது சரியா தப்பாங்கிற விவாதம் முழுமையாக நடந்தது. அந்த எல்லா விவாதங்களிலும் அவர் சொன்னது சரிதான், எங்கள் மொழி இந்தியால் அழிக்கப்பட்டது என்று ஆயிரக்கணக்கானவர்கள் பதிவு செய்திருக்கிறார். இப்பொழுது நீங்க போய் பார்க்கலாம். தமிழ்நாட்டிலே இருந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் இந்தியா முழுக்க பரவுவதும், இந்தி பெல்ட்டிலேயே இந்தியினுடைய ஆதிக்கத்துக்கு எதிரான உணர்வுகள் உருவாவதும், இந்தியாவினுடைய வரலாறு நாகரிகம் என்பது கங்கை சமவெளியில் அல்ல, அது வந்து வைகையிலிருந்து தொடங்குகிறது என்பதால் ஏற்படக்கூடிய பதற்றமும், அது எல்லாவற்றுக்கும் மேலாக இன்னும் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே இங்கே இரும்பின் பயன்பாடு இருந்தது என்பதை கண்டறியும் போது உருவாகக்கூடிய அதிர்ச்சியும் சேர்ந்து உண்மையிலேயே அந்த நாக்பூர் மூளைகளுக்கு கதிகலங்கி போயிருக்கிறது. மொழி ஆதிக்கத்தை எதிர்ப்பது என்ன அப்படின்னு நம்ம சொல்லும்போது நம்ம அதுக்கு என்ன பொருள், மொழி ஆதிக்கம் என்றால் என்ன என்பதை நாம் பார்க்கிறோம். அதில் நம் தமிழ்நாட்டுக்கு பெரும்பாலும் யாரும் பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நமக்கு ஒரு பெரிய வரலாறே இருக்கு. மொழி ஆதிக்கத்தை எதிர்ப்பதிலும் நமக்கு பெரிய வரலாறு இருக்கிறது. ஆனால் இந்தியா முழுக்க மொழி ஆதிக்கத்தை எதிர்ப்பதற்கான ஒரு அரசியலை பற்றி பேசக்கூடிய ஒரு தருணம் அதுதான் தேவி அவர்கள் அவர் பேச்சினுடைய இறுதியில் சொன்னது. தமிழர்களும் கன்னடர்களும் மராத்தியர்களும் வங்காளிகளும் பஞ்சாபிகளும் எல்லோரும் இணைந்து இந்த ஆதிக்கத்தை எதிர்க்க வேண்டும் என்பதைத்தான் அவர் பேச்சினுடைய இறுதியில் கொண்டு வந்தார். நான் ஒரு சில சமீபத்தில் நடந்த நிகழ்வுகளை உங்கள் முன்பு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
கடந்த ஒரு மாதமாக மகாராஷ்டிராவில் என்ன நடக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். அங்கே பாஜக அரசு முதல் வகுப்பிலிருந்து இந்தி மொழி கட்டாயம் என்கிற தேசிய கல்விக் கொள்கையினுடைய அடிப்படையிலான ஒரு திட்டத்தை கொண்டு வந்தபோது மிக கடுமையான எதிர்ப்பை சம்பாதித்தது. நியூஸ் பேப்பரை மட்டும் அல்லது நம்ம டிவி டிபேட்ஸ் மட்டும் பார்த்தோம்னா சிவசேனா கட்சி தான் அதை எதிர்க்கிறது என்று பொதுவாக நாம் நினைப்போம். சிவசேனாவும் ராஜ் தாக்கரேவினுடைய மகாராஷ்டிரா நவநிர்மான் சேனாவும். ஆனால் உண்மை என்னன்னா, மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய எல்லா எழுத்தாளர்களும் அறிவுஜீவிகளும் சமூக தலைவர்களும் மிக கடுமையாக பாஜக அரசாங்கத்தினுடைய அந்த கொள்கை முடிவை எதிர்த்து வருகிறார்கள். இன்றைக்கு அவங்க பின்வாங்கி இருக்கிறாங்க. இங்க ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். இந்தியாவில் இந்தி சினிமாவின் மையமே பாலிவுட், பாம்பே தான். மகாராஷ்டிராவில் இந்தி ஏற்கனவே நிறைய பேருக்கு தெரியும் என்று ஒரு கருத்து இருக்கிறது. அவர்கள் கூட இந்தியை முழுமையாக எதிர்க்கிறேன் அப்படிலாம் ஒன்றும் சொல்லலை. முதல் வகுப்பிலிருந்து இந்தி கட்டாயம் என்பது எங்களுக்கு ஆபத்தானது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இப்படித்தான் தோழர்களே எதிர்ப்பு அரசியல் தொடங்கும். அது ஏன் தொடங்குகிறது? பாஜகவை விட தீவிர இந்துத்துவ கட்சியாக இருந்த சிவசேனா ஏன் அதை செய்கிறது? பல சமயங்கள் அவங்க சொல்லுவாங்க, பிஜேபிக்கு இந்துத்துவம் போதாது, நாங்க தான் உண்மையான சிவாஜி கணேசன் சொல்லிட்டு சாரி, சிவாஜியின் நேரடி வாரிசு என்று சொல்வார்கள். ஏன் அவர்களால் இதை பேச முடிகிறது என்று சொன்னால், 1937, 38, 39 அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் முதல் மொழிப்போர் நடந்த காலகட்டத்தில் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா போன்றவர்கள் ஒரு விஷயத்தை பல இடங்களில் சுட்டி காட்டியிருந்தாங்க. அவர்களுடைய உரைகளை பார்க்கும்போது தெரியும். அவங்க எல்லா மேடைகளையும் அதை சொல்லுவாங்க. 65 மொழி போராட்டத்தின் போதும் அதை மீண்டும் மீண்டும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆக இந்த டெல்லி ஏகாதிபத்தியத்தினுடைய பாணி எப்படி இருக்கணும்னா, ஆங்கிலத்தை அகற்றிவிட வேண்டும் என்று சொல்வார்கள். முதலில் தாய்மொழி, அதன் பிறகு இந்தி. தமிழ்நாட்டில் சொன்னால் தமிழ், இந்தி ரெண்டுமே சமமாக கொண்டு வர வேண்டும் என்று சொல்வார்கள். அதன் பிறகு தமிழை முதலிடத்திலும் இந்தியை இரண்டாம் இடத்திலும் வைத்து 10 வருஷம் கழித்த பிறகு இந்திய முதலிடத்திலும் தமிழை இரண்டாம் இடத்திலும் வைப்பார்கள். அப்புறம் கொஞ்ச காலம் போன உடனே தான் இந்தி தான் இந்தியா முழுக்க இருக்கே, இந்த மூணாவது மொழி எதுக்கு, ரெண்டாவது மொழி எதுக்கு என்று தமிழை விளக்குவார்கள். அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பல மேடைகளில் சொல்லி பார்க்கலாம்.
அது கேட்கறதுக்கு வந்து ஏதோ ஒரு அடுக்குமொழியாக சொல்கிறாங்க அப்படின்னு தான் தெரிஞ்சது. ஆனால் அந்த உண்மையை இன்று மகாராஷ்டிராவும் கர்நாடகாவும் புரிந்து கொண்டு விட்டது. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்கள். நல்லா கவனிங்க, மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள். ஆனால் மகாராஷ்டிராவில் இன்னைக்கு இந்திக்கு எதிரான அந்த போராட்டம் அவ்வளவு பெரிய போராட்டமாக வெடித்து ஃபட்னாவிஸ் அரசு வந்து அந்த முடிவை திரும்ப பெற்றுக்கொள்வதற்கு பின்னால் இருப்பது இந்த ஊடகங்கள் சொல்வதை போல வெறும் மராத்தி அஸ்மிதா மட்டுமல்ல, மராத்தி கௌரவம் அல்லது மராத்தி மானம் மட்டும் கிடையாது. இந்த இந்தி திணிப்புக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன என்பதை முதன்முறையாக உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இன்டலெக்சுவல் கான்ட்ரிபியூஷனை இந்த போராட்டத்துக்கு நடத்தி கொண்டிருக்கும் இந்த போராட்டத்தில் தரக்கூடியவர் என்னுடைய அன்புக்குரிய நண்பர் டாக்டர் தீபக் பவார். அவர் எங்களுடைய மொழி உரிமை இயக்கத்தில் 2015 தொடர்ச்சியாக எங்களோடு பயணம் செய்பவர். 2015 சென்னையில் நாங்கள் மொழி உரிமை மாநாடு என்ற ஒரு நிகழ்வை நடத்தினோம். அது 65 இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் 50வது ஆண்டு நினைவாக நடத்தப்பட்டது. அந்த நிகழ்வுக்கு வந்திருந்த தீபக் பவார் திரும்பி சென்று சிவசேனாவினுடைய சாம்னா பத்திரிகையில் ஒரு பெரிய கட்டுரை எழுதினார். அந்த கட்டுரையின் அடிப்படையில் சிவசேனா ஒரு தலையங்கம் எழுதியது சாம்னா பத்திரிகையில். அதில் அவர்கள் குறிப்பிட்டிருந்த அந்த தலைப்பு மீண்டும் தெற்கு வழிகாட்டுகிறது என்பது. அதே காலகட்டத்தில் அந்த மாநாட்டில் கலந்து கொண்ட தோழர் பவித்ரன், கேரளாவிலிருந்து வந்தவர், 6 பக்கம் மாத்தியமம் பத்திரிகையிலே அந்த மாநாடு பற்றி கட்டுரை எழுதினார். அது பஞ்சாப், குஜராத் அல்ல, ஒரிசா, வங்காளம் போன்ற இடங்களில் கூட அந்த செய்திகள் சென்றது. அதன் பிறகு 7-8 ஆண்டு காலம் கோவிடுக்கு முன்பு வரை இந்தியா முழுக்க நாங்கள் ஒன்றாக சுற்றினோம். டாக்டர் தீபக் பவார் முன்மொழிந்த அந்த அரசியலை இன்று சிவசேனாவும் MNSம் ஏற்றுக்கொண்டு அங்கே இருக்கக்கூடிய சமூக அமைப்புகளும் இலக்கிய அமைப்புகளும் ஏற்றுக்கொண்டதின் விளைவுதான் மகாராஷ்டிராவில் இந்த போராட்டம். வெறும் கட்சியின் போராட்டமாக இருந்தால் சுலபமாக நசுக்கி இருப்பார்கள். ஆனால் ஒட்டுமொத்த மராத்தி மக்களே எழுந்து நின்றார்கள். இதை பற்றி நான் சொல்லும் போது எனக்கு நான் நேரில் பார்த்த ஒரு சம்பவத்தை சொல்ல வேண்டும். மகாராஷ்டிராவின் வழியாக நாங்கள் பயணம் செய்து கொண்டிருந்த போது ஒரு இடத்துல, அந்த ஊரின் பெயர் வார்தா, காந்தியடிகளின் வரலாற்றில் கூட வரும் வார்தா. அந்த ரயில் நிலையத்தில் அந்த ரயில்வே போர்டில் வந்து வார்தாங்கிற பெயர் ஆங்கிலத்திலும் தேவநாகரி எழுத்துல 2 முறையும் இருந்தது. வார்தா வார்தா மூணுத்துல ஒரே பேர் தான் இருக்க முடியும். இதில் என்ன வேடிக்கைன்னா, ஹிந்தியும் தேவநாகரி எழுத்து தான், மகாராஷ்டிரா மராத்தியும் தேவநாகரி எழுத்து தான். அப்போ இந்த ரெண்டுத்துல எது ஹிந்தி எது மராத்தினே உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஒன்று போட்டிருந்தாலும் போதுமானது தான்.
வார்தாங்கிற பேரை நீங்கள் தேவநாகரி ஸ்கிரிப்டில் எழுதுனா இந்தியில் படித்தாலும் ஒன்று தான், மராத்தியில் படித்தாலும் ஒன்று தான். நான் கேட்டேன், இது இன்னும் 2 முறை போட்டிருக்குன்னு. இது இந்திக்கான தேவநாகரி, இது மராத்திக்கான தேவநாகரின்னு சொன்னாங்க. இன்றைக்கி நீங்கள் போனால் பார்க்கலாம், எல்லா இடங்கள்லையும் பார்க்கலாம். ஒரு ஊரின் பேர் 2 முறை ஒரே மாதிரி அச்சிடப்பட்டிருக்கும். அதில் ஒன்று மராத்தி, இன்னொன்று ஹிந்தி. அதில் எது முதல்ல எது ரெண்டுங்கிறதா இப்போ போராட்டம். அதான் நடக்கிற போராட்டம். அது மட்டும் இல்லை, பேராசிரியர் தீபக் ஒன்று சொன்னார் என்கிட்ட, மராத்தியர்களினுடைய ஒரிஜினலாக அவங்களுக்கு ஒரு எழுத்து முறை இருக்கிறது. அதனுடைய பேர் கேட்டால் அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். அதன் பேர் மோடி, அவங்களுடைய லிபியோட பேர். அவர் என்ன சொன்னார்னா, அது இப்போ தஞ்சாவூரில் மட்டும்தான் உயிரோடு இருக்கு, ஆராய்ச்சி செய்வதற்காக நான் அங்கே போகிறேன். மராத்தியர்கள் என்னைக்கு தங்களுடைய ஸ்கிரிப்டை விட்டுட்டு தேவநாகரி ஸ்கிரிப்டை ஏற்றுக்கொண்டார்களோ அன்னைக்கு எங்கள் மொழி அழிய ஆரம்பித்ததுன்னு அவர் சொன்னார். ஏன்னா ரெண்டும் ஒன்றாக இருக்கும்போது மொழி திணிப்பு ரொம்ப சுலபம். இது கடந்த ஒரு மாதத்திலே மகாராஷ்டிராவிலே ஏற்பட்ட மிக முக்கியமான ஒரு மாற்றம். இனி மகாராஷ்டிராவில் இந்தியன் பெயரால் சொல்லி ஒரு திணிப்பை செய்வது என்பது சாத்தியமில்லை. அதுக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி கர்நாடகத்தில் போராட்டம், உங்களுக்கு எல்லாம் தெரியும். மிக தீவிரமான இந்திய எதிர்ப்பு போராட்டம் கர்நாடகத்தில் 10 ஆண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அங்கே வந்து வடநாட்டை சேர்ந்தவர்கள், குறிப்பாக ஐடி துறையில் இருக்கக்கூடிய பல வேலைகளுக்கு வந்த பிறகு பெங்களூர் என்பது ஒரு கன்னட மாநகரமாக இல்லாமல் இந்தி நகரமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்கிற கவலையில் அந்த நகரத்தினுடைய மிடில் கிளாஸ் ஐடி எம்ப்ளாயிஸ் உருவாக்கிய இயக்கங்கள் தான் அந்த இயக்கங்கள். அந்த போராட்டத்தில் கடைசியாக 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய போராட்டம் வெடித்தது. ஒரு வங்கி அதிகாரி வந்து இந்தியில தான் பேசுவேன்னு சொன்னதுக்கு எதிராக நடந்த போராட்டம் நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அதே காலகட்டத்தில் நமது கமல் அவர்கள் பேசின ஒரு வார்த்தை, தமிழில் இருந்துதான் கன்னடம் பிறந்தது என்று ஏதோ ஒரு சூழலில் அவர் சொன்ன வார்த்தை அங்கே மிகப்பெரிய போராட்டமாக வெடித்தது. வெடித்ததற்கு பின்னால் என்ன இருக்கிறது? அந்த முதலில் இந்திக்கு எதிரான அந்த போராட்டத்தை வழிநடத்தி கொண்டிருந்த அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் அத்தனை பேரும் எனக்கு தெரியும். அதில் இருந்து ஒருத்தர் என்கிட்ட கூப்பிட்டு பேசினாரு. இது கமல் சொன்ன விஷயம் ஒரு பெரிய பிரச்சனையா மாறி RSS காரர்களும் பிஜேபியினரும் அதை வைத்து இங்கே பெரிய அரசு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர் ஏதாவது கருத்தை வாபஸ் வாங்குவாரா, இல்லை ஏதாவது ஒரு வருத்தம் தெரிவிப்பாரான்னு என்ன கேட்டாங்க. எனக்கு அந்த ஆக்சஸ் இல்லைங்க அப்படின்னு நான் பதில் சொன்னேன். அப்போது நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்த சொன்னார். என்ன, தொடக்கத்திலே தோழர் தெரிவித்த ஒரு கருத்து, எப்படியெல்லாம் தமிழுக்கு எதிரான பிரச்சாரத்தை கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய பிஜேபியினர் செய்கிறார்கள் என்பதை சொல்வதற்காக இதை சொல்கிறேன். 10 ஆண்டு காலமாக அங்கே இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. 10 ஆண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முன்பு கன்னட அமைப்புகளுக்கு வந்து கோபம் வந்தால் அவங்க கோபம் யார் மேலே வரும்னா, ஒன்று தெற்க தமிழர்கள் மேலே வரும், வடக்க மராத்தியர்கள் மேலே வரும். பெல்காம் பிரச்சனை, இங்கே காவிரி பிரச்சனை.
அந்த அமைப்புகள்லாம் சேர்ந்து தான் பிறகு வந்து 2016-17 நாங்கள் வந்து பெங்களூரில் ஒரு நிகழ்ச்சி நடத்தின போது அவர்கள் தான் ஏற்பாடு செய்த போது ஒரே மேடையில் கன்னட அமைப்புகள், அது குறிப்பாக அதில் ஒரு குறிப்பாக கன்னட ரட்சண வேதிகைங்கிற அமைப்பினுடைய தலைவர் அவர் இருந்தார். பக்கத்தில் MNS இப்போ வந்து சிவசேனாவோடு சேர்ந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த மகாராஷ்டிரா அமைப்பை சேர்ந்த மகாராஷ்டிரா நவநிர்மாண் சேனாவினுடைய பொதுச் செயலாளர், இன்னொரு பக்கத்தில் தமிழ்நாட்டின் பிரதிநிதியாக நாங்கள் 3 பேரும் அங்கே பேசணும். அப்போ அந்த கன்னட அமைப்பின் சேர்ந்த தலைவர் வந்து நான் பேசியதிலிருந்து குறிப்பிட்டார், நமக்குள்ள பல முரண்பாடுகள் இருக்கலாம், ஏன்னா நம்ம பங்காளிகள், பங்காளிக்குள்ளனா பிரச்சனை வரதான் செய்யும், அதுக்கு எதிரிக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது என்று நான் பேசினேன். அதை சுட்டிக்காட்டி அவர் பேசினார். அப்போ அந்த MNS பொதுச் செயலாளர் வார்த்தை சொன்னார், அது எப்படிங்க இந்தி வந்துடும், வந்தால் மகாராஷ்டிராவை தாண்டி தானே இங்கே தெற்க வரும், நாங்கள் அங்கேயே அதை நிறுத்தி விடுவோம் என்று பேசினார். இப்படி இருந்த சூழலினுடைய ஒற்றுமையை வந்து குலைத்தார்கள். அப்போ இந்த கமல் பேசியதை வைத்து அங்கு நடத்திய அரசியலின் போது அது முழுக்க முழுக்க அந்த இந்தி எதிர்ப்பு உணர்வை மழுங்கடித்து மீண்டும் வாட்டாள் நாகராஜ காலத்தில் கொண்டு போன மாதிரி தமிழ் எதிர்ப்பாக மாற்றுவதற்கு முயற்சி செய்தார்கள். ஆனால் அவங்க பெரிய வெற்றியெல்லாம் பெறலை. அப்போ ஒரு விஷயத்தை என்கிட்ட சொன்னார். அதாவது நம்ம தமிழ்தாய் வாழ்த்துல நீங்க சுட்டிக்காட்டி பேசுனீங்க இல்லையா, கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்தே உதித்தெழுந்து ஒன்று பல ஆகிடினும் ஆரியம் போல் உலக வழக்கொழிந்து அழியா உன் சீரிழமை திறம் உயர்ந்து செயல் மறந்து வார்த்துதுமே. இது வந்து மனோன்மணியனார் பாடல். அதில் அந்த 3 வரிகளை வந்து கலைஞர் எடுத்து விட்டார். அதெல்லாம் உங்க அந்த விஷயம்லாம் தெரியும். ஆனால் நம்ம தமிழ்தாய் வாழ்த்துல கன்னடத்தை இழிவுபடுத்தி இருக்கிறது என்கிற பிரச்சாரத்தை அந்த நேரத்தில் கட்டமைச்சிருக்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய அளவுக்கு சமூக ஊடகங்கள்ல தமிழ்நாடு அதனுடைய ஸ்டேட் ஆந்தம்லேயே கன்னடர்களை இழிவுபடுத்தி இருக்கிறது என்ற பிரச்சாரம் நடந்திருக்கிறது. நான் இந்த விஷயத்தை சொல்லும் போது அவர் அதிர்ச்சி அடைந்து, ஏற்கனவே அப்படி இருந்ததை நீங்க எடுத்துட்டேன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா கன்னட மொழியை வந்து இதை மாதிரி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பிரச்சாரம் நடக்குது. அப்பதான் சொன்னேன், 10 வருஷமா நாம ஒன்னா இருக்கிறோம், ஆனா நமக்குள்ள போதுமான அளவுக்கு வந்து கருத்து பரிவர்த்தனை நடக்கல. அதன் காரணமாக ஒரு பொய் பிரச்சாரத்தை அவர்களால் நடத்த முடிகிறது என்று நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். அதன் பிறகு சில ஊடகங்கள்ல இந்த தெளிவுகளை எல்லாம் கொடுப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்தார்கள். ஆனால் இந்த முறை முழுக்க அவர்களுடைய திட்டம் வெற்றி பெறவில்லை. அந்த நிகழ்வுகள் எல்லாம், கமல் நிகழ்வுகள்லாம் நடந்து கொஞ்ச நாள்ல சித்தராமையா, முதல்வர் சித்தராமையா வெளிப்படையாகவும் தெளிவாகவும் ஒன்றை அறிவித்தார். தமிழ்நாடு போலவே கர்நாடகத்துக்கும் இருமொழி கொள்கைதான் வேண்டும் என்று அறிவித்தார். பழைய காலத்துலன்னா வாட்டாள் நாகராஜ மாதிரியான ஆட்கள் ஜெயிச்சிருக்க முடியும், இப்ப அது நடக்காது. இவ்வளவு நடந்த பிறகும் மொழி சார்ந்த இந்த போராட்டத்தில் தமிழர்களோ மராத்தியர்களோ கன்னடர்களோ வங்காளிகளோ பஞ்சாபியரோ மலையாளிகளோ ஒன்று சேர்ந்து இருக்க வேண்டும் என்கிற சூழல் முன்பை விட அதிகரித்திருக்கிறதே ஒழிய இவர்கள் சதி செயல்களால் குறையவில்லை.
நான் சொல்ல விரும்புகிற மூன்றாவது உதாரணம் அதுதான். ஒரு 6 மாதத்துக்கு முன்பு இந்த பிரச்சனை வெடித்த போது தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தார். நீ இந்தி திணிக்கும் போது என்னெல்லாம் செய்வேன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிறது தான் அந்த ட்வீட்டுடைய சாராம்சம். வட இந்தியாவில் இருந்த பல மொழிகள் வந்து இந்தி ஏற்கனவே கொன்று குவித்து விட்டது. போஜ்புரி, மைதிலி, வஜ்ஜிகா, அப்புறம் பகேலி, பந்தேலி, கோசாலி, கோமானி, இதில் உத்தராகண்டில், அப்புறம் கார்வாலி, அப்புறம் பிரஜ் பாஷா, அவதி, இதை போல் அவர் பல மொழிகளை பட்டியலிட்டு இந்த மொழியெல்லாம் இந்தி ஒழிச்சது, அந்த கதையெல்லாம் இங்கே நடக்காதுன்றதுனால தான் நாங்கள் இந்தியை எதிர்க்கிறோம் என்று அந்த போஸ்ட். ஒரு 4 லைன் தான். தமிழ்நாட்டில் அதை பார்த்து லைக் பண்ணி கடந்துட்டோம். ஆனால் வட இந்தியாவில் அந்த பதிவு ஒரு வார காலத்துக்கு சமூக ஊடகங்களில் மிக தீவிரமாக விவாதிக்கப்பட்டது. நான் அத்தனையும் தொகுத்தேன். யூடியூப் சேனல்ஸில், சோஷியல் மீடியாவில் ஸ்டாலின் சொன்னது சரியா தப்பாங்கிற விவாதம் முழுமையாக நடந்தது. அந்த எல்லா விவாதங்களிலும் அவர் சொன்னது சரிதான், எங்கள் மொழி இந்தியால் அழிக்கப்பட்டது என்று ஆயிரக்கணக்கானவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இப்பொழுது நீங்கள் போய் பார்க்கலாம். ஆமா, ஸ்டாலின் சொன்னது கரெக்ட் தான், எங்கள் போஜ்புரி மொழி இந்தியாவில் அழிந்து விட்டது. ஆமா, அவர் சொன்னது கரெக்ட் தான், எங்கள் அவதி மொழி இருந்த இடமே இல்லை. யூடியூப் விவாதங்கள்ல, ஏன்னா இந்த சோ கால்டு நேஷனல் மீடியாவில் அது நடக்காது, அது நடக்காது. ஆனால் யூடியூப் விவாதங்களில், குறிப்பாக ஐஏஎஸ்க்கு பயிற்சி அளிக்கக்கூடிய சில முக்கியமான யூடியூப் விவாதங்களில், அந்த சேனல்களுடைய இடங்களில் வந்து வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த மொழிகளையெல்லாம் இந்தியா அழித்தது என்று சொல்வது உண்மையா பொய்யாங்கிற விவாதம் தேவநேயர் பாவாணர் காலத்திலிருந்து நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அவர் தான் முதல்ல பட்டியலிட்டார். தேவி அவர்கள் சொல்லும்போது 56 மொழிகளை அவர்கள் இந்தி மொழி என்று ஏமாற்றி உள்ளே சொருகி கொண்டார்கள் என்று, 80 மொழிகள் அப்படி ஏமாற்றப்பட்டதுன்னு முதல்ல பட்டியல் கொடுத்தது 63, 64 தேவநேய பாவாணர். நாம் கத்திக்கொண்டே இருக்கிறோம். எங்க கிளியர் அமைப்புல 40 மொழிகளை சேர்ந்தவங்க ரெப்ரசன்டேட்டிவா இருக்கிறாங்க. அதுல பாதிக்கும் மேற்பட்ட மொழிகள் இந்த போஜ்புரி, கோசாலி போன்ற மொழிகள் தான். யாருக்காதுக்கும் எட்டல. ஒரே ட்வீட் போட்டார் முதல்வர். வட இந்தியாவில் பெரிய விவாதம் நடந்தது. இதற்கு முன்பு இப்படி ஒரு விவாதம் நடந்திருக்குமா? எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஆக இந்த ஒரு 6-7 மாதங்கள்ல நடந்த இந்த மொழி உரிமை சார்ந்த நிகழ்வுகள்லாம் தொகுத்து பார்க்கும் பொழுது மொழி ஆதிக்கத்துக்கு எதிராக தமிழ்நாடு மட்டுமில்லை, மற்ற மாநிலங்களும், இன்னும் இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் என்று சொல்லக்கூடிய மாநிலங்களிலும் இந்த எதிர்ப்புணர்வு தீவிரமாக தீயை போல பற்றி கொண்டிருக்கிறது என்பது மிக மிக வரவேற்க தகுந்த நம்ம போராட்டங்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றி செய்தியாக பார்க்க வேண்டும்.
எப்பவுமே போராட்டத்தை பற்றி மட்டும் இல்லை, போராட்டத்தினால் வரக்கூடிய விளைவுகளை பார்க்க வேண்டும். இப்பொழுது இது எல்லாவற்றுக்கும் மேல் இந்த சமஸ்கிருதவாதிகள், சமஸ்கிருத இந்திவாதிகளை கதிகலங்க வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வை கடந்த 2 வாரமாக இதே ஊடகங்களில் விவாதித்துக் கொண்டிருக்கிறார். தோழர் சு வெங்கடேசனுக்கு அது தெரியும், அவர் சம்பந்தப்பட்டது தான். என்ன விவாதம் நடக்குது தெரியுமா? கீழடியிலே கிமு 8ஆம் நூற்றாண்டிலேயே அந்த நாகரிகம் இருந்தது என்கிற தடயம் கிடைத்திருப்பது தொடர்பான அமர்நாத் ராமகிருஷ்ணன் அறிக்கை தொடர்பான அந்த விவாதம் மிகப்பெரிய அளவுக்கு இப்போ நடக்கிறது. அவர்களுக்கு 2 பெரிய அதிர்ச்சி. ஒன்று, அசோகன் பிராமி காலத்தில் தான் தமிழ் அதை பயன்படுத்தி எழுதப்பட்டதுன்றதுக்கு மாறாக அதுக்கு 300-400 வருஷத்துக்கு முன்னாடி தமிழர்கள் எழுத்தால் எழுதி கொண்டிருந்தார்கள். அதுவும் சாதாரண மக்கள், புலவர்கள் அல்ல, மன்னர்கள் அல்ல, சாதாரண மக்கள். கீழடி என்கிற ஒரு அன்றைய இண்டஸ்ட்ரி எஸ்டேட்டில் அன்றைய மிகப்பெரிய தொழில்நுட்பமான பானை தொழில்நுட்பத்தில் எழுதுனாங்க அப்படிங்கிற விஷயம் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியல. இரண்டாவதாக, இந்தியாவில் சிந்துவெளி நாகரிகத்துக்கு அடுத்து உருவான நகர்மயமாக்கப்பட்ட நகர்ப்புற நாகரிகம் என்பது கங்கை சமவெளியில் தான் இருந்தது என்கிற அவர்களுடைய நம்பிக்கையை இது தகர்த்தெறிந்து விட்டது என்பதனால் ஏற்பட்ட பதற்றம் அதைவிட பெரிது. இது எல்லாம் ஒரே காலத்தில் ஏன் நடக்க வேண்டும் என்பது கடவுளுக்கு தான் வெளிச்சம். இது எல்லாம் பாஜக ஆள்கின்ற நேரத்தில் நடக்கணுமா? தமிழ்நாட்டிலே இருந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் இந்தியா முழுக்க பரவுவதும், இந்தி பெல்ட்டிலேயே இந்தியினுடைய ஆதிக்கத்துக்கு எதிரான உணர்வுகள் உருவாவதும், இந்தியாவினுடைய வரலாறு நாகரிகம் என்பது கங்கை சமவெளியில் அல்ல, அது வைகையிலிருந்து தொடங்குகிறது என்பதால் ஏற்படக்கூடிய பதற்றமும், அது எல்லாவற்றுக்கும் மேலாக இன்னும் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே இங்கே இரும்பின் பயன்பாடு இருந்தது என்பதை கண்டறியும் போது உருவாகக்கூடிய அதிர்ச்சியும் சேர்ந்து உண்மையிலேயே அந்த நாக்பூர் மூளைகளுக்கு கதிகலங்கி போயிருக்கிறது. இதை நாம் மேலும் முன்னெடுத்து செல்ல வேண்டும். இது ஒரு சிறிய வெற்றியாகத்தான் நான் பார்க்கிறேன். எவ்வளவு அழகாக பேசுறாங்க. இன்னைக்கு கூட பேசியிருக்கிறார் கிரண் ரிஜிஜு அமைச்சர். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளையும் நாம் தேசிய மொழிகளாக கருத வேண்டும் இன்னைக்கு பேசியிருக்கிறார். இரண்டு முக்கியமான அரசியல் உத்திகளை அவர்கள் கையாள்வதை பற்றி குறிப்பிட்டு விட்டு விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். நாங்கள் உங்கள் மொழியை மதிக்கிறோம், நாங்கள் உங்கள் மொழியை தேசிய மொழி என்று கூட ஏற்றுக்கொள்கிறோம், தமிழைப் போல மிக சிறந்த மொழி இல்லை என்று எல்லா மாநாடுகளையும் ஐநா சபை வரையிலையும் பேசுவோம். ஆனால் அரசியல் ரீதியாக, அரசியல் சாசன ரீதியாக தமிழுக்கான அதிகாரத்தை உறுதி செய்வீர்களா? இதுதான் கேள்வி. எங்க மொழி எவ்வளவு பெருமை மிக்கதுன்னு நீங்க ஒன்றும் சொல்ல வேண்டாம், எங்களுக்கு தெரியும், உலகத்துக்கே தெரியும்.
எங்கள் மொழியின் அருமை பெருமைகளை பற்றிலாம் நீங்கள் பேச வேண்டாம், அதை பற்றிலாம் எங்கள் பேச்சே இல்லை. எனக்கு அரசியல் பூர்வமாக அதிகாரம் இருக்கிறதா இல்லையா? இந்தியாவின் ஆட்சி மொழிகள் ஒன்றாக நாங்கள் ஏற்கப்படுவோமா இல்லையா? இதுதான் கேள்வி. அரசியல் அதிகாரத்துக்காக தான் அரசியல், வேற எதுக்காகவும் அரசியல் இல்லை. பக்கம் பக்கமாக எழுதுகிறார்கள் இங்கிலீஷ் பத்திரிகையில, பேசுகிறார்கள் சோகால் நேஷனல் டிவியில், மராத்தி அஸ்மிதா, தமிழ் பெருமை. இந்த பெருமை பற்றியெல்லாம் இங்கே வேலை கிடையாதுங்க. மராத்திக்கோ தமிழுக்கோ காஷ்மீரிக்கோ குஜராத்திக்கோ மலையாள மொழிக்கோ இந்தியாவில் கான்ஸ்டிடியூஷனலாக ரெகக்னேஷன் உண்டா இல்லையா? தோழர் சூவியா 5 வருஷமா போராடிட்டு இருக்காரு, 6-7 வருஷமா போராடிட்டு இருக்கிறார். இருக்கா இல்லையா? இதுதான் கேள்வி. இதற்கு பதில் தராம இந்தியாவின் மிக பழமையான மொழிகளில் ஒன்று தமிழ்னு நீங்க சொல்லிட்டு இருக்கிறது கேட்கறதுக்கு எங்களுக்கு எந்த விருப்பமும் கிடையாது. இந்த விஷயத்தை நாம் மீண்டும் மீண்டும் கேட்கணும். நீங்க எங்க மொழிக்காக பேசுறீங்கன்னா இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். ஆட்சி மொழி அந்தஸ்து வருமா வராதா, கிடைக்குமா கிடைக்காதா? இது ஒரு முக்கியமான கேள்வி. இதை வந்து சுற்றி வளைத்து இதை மழுப்புவதற்காக மீதி எல்லா கதையும் பேசுவாங்க. நாங்க தமிழுக்கு இதை செஞ்சோம், நாங்க ஐநா சபையில மோடி பேசலையா தமிழ் மொழி உலகின் பழமையான மொழின்னு? தமிழ்நாட்டுக்கு ஓட்டு கேட்க வரும்போது நீங்க வணக்கம்னு சொல்லி ஏமாறக்கூடிய ஜனங்க நாங்கள் கிடையாது. இதை நாம் பேசியாக வேண்டும். ரெண்டாவது மிக முக்கியமான உத்தி அவர்கள் இப்போது கையில் எடுத்திருப்பது, இந்திய மொழிகளுக்காகத்தான் நாம் போராடுகிறோம், ஆங்கிலத்துக்காக அல்ல என்று சொல்லி ஒரு இன்னொரு டெஸ்ட் அமித்ஷா பேசினார். இங்கிலீஷ் பேசுறதை பார்த்து மக்கள் அவமானப்படக்கூடிய காலம்லாம் வெறும். இது ரொம்ப ரொம்ப நுட்பமான ஒரு அரசியல். இப்போ சில நாட்களுக்கு முன்பு செம்மொழி நிறுவனத்தினுடைய ஒரு அழைப்புதழில் தமிழும் இந்தியும் இருக்கிறது, ஆங்கிலம் இல்லை. ஒன்றிய அரசுக்கும் தமிழ்நாட்டுக்குமான உறவு ஆங்கிலத்தின் இடையில் மட்டும்தான் இருக்கும், இந்தியில வரவே கூடாது. இது நம்ம அரசியல் சாசன ரீதியாக போராடி நாம் வாங்கிய ஒரு உரிமை. அது நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட யூனியன் கவர்மெண்ட்டோட ஆர்கனைசேஷன். எனவே நாங்கள் ஒரு மொழியை தமிழ் அல்லாத இன்னொரு மொழியை பயன்படுத்தணும்னா ஆங்கிலத்தை தான் பயன்படுத்தணும், இந்தியை கிடையாது. இந்த பிரச்சனையை ரொம்ப காலமாக நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். சில ஆண்டுகளுக்கு முன்பு ஜந்தர் மந்தர்ல ஒவ்வொரு வருடமும் அந்த பிப்ரவரி 21 தாய்மொழிகள் நாட்கள்ல தாய்மொழி நாள் அன்னைக்கு அங்கே ஒரு போராட்டம் நாங்கள் நடத்துறது வழக்கம் பல ஆண்டுகளாக. அங்கே வந்து ஒரு குரூப் இருக்குது, பாரதிய பாஷா அந்தோலன் ஒரு குரூப். அங்கே ஒரு கொட்டா போட்டு வச்சிருக்கு. பல வருஷமாக அவங்க போராடிட்டு இருக்கிறாங்க, RSSகாரங்க. நாங்கள் ஒவ்வொரு முறை போகும்போதும் எங்கிட்ட வந்து பேசுவாங்க. அந்த எங்களோட பேனரில் வந்து கிளியருங்கிற பேரும் வந்து இன்டர்நேஷ்னல் மதர் லாங்குவேஜ் டேன்னு ஆங்கிலத்தில் இருக்கும், மற்ற எல்லா மொழிகள்லையும் இருக்கும். ஒவ்வொரு முறையும் ஒரு குறிப்பிட்ட நபர் வருவார். என்ன சொல்லுவார்னா, இந்த இங்கிலீஷை மட்டும் நீங்கள் எடுத்துருக்க, இன்டர்நேஷ்னல் மதர் லாங்குவேஜ் டேன்னு போடாதீங்க, தமிழ்லே போடுங்க, தப்பு இல்லை. மற்றவங்க கேட்டாங்கன்னா அவ்வளோ மகிழ்ச்சி அடைவாங்க, இவ்வளோ ஆங்கில எதிர்ப்பு, ஏகாதிபத்திய எதிர்ப்புன்னு கூட நினைப்பாங்க. நான் சொன்னேன், சரி அதெல்லாம் எடுத்துடலாம், நான் இங்கே வரும்போது எங்கிட்ட எந்த மொழியில் பேசுவீங்கன்னு கேட்டேன். நீங்கள் ஹிந்தியில் தானே பேசுறதுக்கு தானே எடுக்க சொல்கிறீங்க. ஆங்கிலம் என்கிற மொழி சார்ந்த அரசியல், அது தொடர்பான பல்வேறு விஷயங்கள் இருக்குது, அது எனக்கும் தெரியும். ஆனால் நாம் ரெண்டு பேரும் எந்த மொழியில் பேசுறது? உங்களுடைய ஆங்கில எதிர்ப்பினுடைய அர்த்தம் என்ன? கவனமாக இருக்கணும். தமிழ் மொழிக்காக போராடுகிறோம், தாய்மொழிக்காக போராடுகிறோம், எந்த ஆதிக்கத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் ஒரு எந்த மொழிக்கு எந்த இடத்தை கொடுப்பது என்பதை யார் தீர்மானிப்பது? ஆக அவங்க ரொம்ப திட்டமிட்டு இப்போ செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பரப்புரை என்னன்னா, ஆங்கிலத்தை எதிர்க்க வேண்டும். எதிர்த்து தான் பாருங்களேன், வட இந்தியா முழுக்க இந்தி மொழிக்கு கூட எந்த வளர்ச்சியும் செய்யாத, சமஸ்கிருதத்துக்கு பணத்தை கொடுத்து பண்டிதர்களை வைத்து மாடுகளுக்கு ஸ்தோத்திரங்களை சொல்லிக்கக்கூடிய வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் உண்மையிலே இந்தி மொழிக்கு கூட இந்தி பேசும் மக்களுக்கு எதையும் செஞ்சது கிடையாது. அங்கேயும் உண்மையிலேயே பாஜகவின் தலைவர்கள் உட்பட அரசினுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கிற அத்தனை பேரும் இங்கே போல எல்லா இடங்களிலும் ஆங்கிலம் சார்ந்துதான் இருக்கிறது. ஆனால் அங்கே இருக்கிற சாதாரண இந்தி பேசுகிற மக்கள் வந்து இங்கிலீஷ் படிச்சிடக்கூடாதுங்கிறது தான் இப்போ பிரச்சனை. ஆக ஆங்கில எதிர்ப்பு என்ற பெயரிலும் வருவார்கள், தமிழ் ஆதரவு என்ற பெயரிலையும் வருவாங்க, இந்திய மொழிகள் அனைத்தையும் நாங்கள் தேசிய மொழியாக ஏற்கிறோம் என்ற பெயரிலும் வருவார்கள், தமிழை போல ஒரு மொழி உண்டா என்றும் பேசுவார்கள். எவ்வளவு பேசினாலும் தமிழ் மொழிக்கு அரசியல் ரீதியாக அதிகாரம் கொடுப்பீங்களான்னா கொடுக்க மாட்டாங்க. எனவே அந்த ஒரு கேள்வியைத்தான் 1000 முறை நாம் திருப்பி கேட்க வேண்டும். உன்னுடைய புகழ்ச்சியெல்லாம் எனக்கு வேண்டாம், அதையே வச்சுக்கோ. இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த மொழிகள் அனைத்துக்கும் அரசியல் சாசன ரீதியாக அங்கீகாரத்தை பெறாத பட்சத்தில் கல்வியிலோ வேலைவாய்ப்பிலோ தொழில்துறையிலோ தொழில்நுட்ப துறையிலேயோ எந்த துறையிலும் நாம் முன்னேற முடியாது. அதற்கு நேரெதிராக இருந்து கொண்டு அதற்காகவே தேசிய கல்விக் கொள்கையை உருவாக்கி வைத்துக் கொண்டு நமக்கு ஆதரவாக பேசுகிற பசப்புகிற இந்த RSS பிஜேபியினுடைய பித்தலாட்டத்தை நாடு முழுக்க தோலுரிக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் நாம் இருக்கிறோம். மொழி உரிமை போராட்டம்ங்கிறது வெறும் மொழி பிரச்சனை மட்டுமல்ல, அது இந்தியாவை பொறுத்தவரையில அது வர்ண சாதிய பிரச்சனை, இந்தியாவை பொறுத்தவரையில அது ஒரு வர்க்க பிரச்சனை, இந்தியாவை பொறுத்தவரையில் அது ஒரு கூட்டாட்சி பிரச்சனை. எல்லா பிரச்சனைகளும் ஒன்று கலந்த ஒரு வெளிப்பாடு தான் மொழி பிரச்சனை. அது வெறும் மொழி பிரச்சனை கிடையாது. நான் எந்த மொழியில சிந்திக்கணும், எந்த மொழியில எழுதணும், எந்த மொழியில உனக்கு கடிதம் எழுதணும், அரசோட எந்த மொழியில உறவாடணும், ஒரு தனியார் நிறுவனத்தோட எந்த மொழியில் உறவாடணுங்கிற எல்லா விஷயங்களிலும் ஒரு ஜனநாயக நாட்டில் மக்களாகிய நமக்கு உரிமை இருக்கிறதா இல்லையா என்கிற பிரச்சனை அது.
இந்த பிரச்சனையை திசை திருப்புவதற்காக நான் உங்க மொழிக்கு இதை செஞ்சேன் அதை செஞ்சேன்னு சொல்லி கொண்டு வரக்கூடிய அந்த பசப்புகள் இப்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அதை முறியடிக்க வேண்டியிருக்கிறது. நண்பர்களே, தொடர்ச்சியாக நடந்த பல போராட்டங்கள், 100 ஆண்டு காலமாக தமிழ்நாடு நடத்திய மொழி போராட்டங்கள் எதுவுமே வீணாகவில்லை. ஒன்றிய அரசாங்கத்தினுடைய NCERT சமீபத்தில் ஆங்கில மொழியில பாடநூல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த பாடநூல்களுக்கு தலைப்புகள்லாம் சான்ஸ்கிரிட்ல கொடுத்துருக்குறாங்க. பூர்வி, வச்சனா என்னவோ பேரு. அதற்கு எதிராக வந்த முதல் குரல் எந்த குரல் தெரியுமா? வழக்கமாக வருகிற தமிழ்நாட்டு குரல் அல்ல. அதை கண்டித்து வந்த முதல் குரல் கேரளாவினுடைய கல்வி அமைச்சருடைய குரல். அதுதான் இன்றைய சூழல். ஆக இந்த சூழலில் அனைத்து மக்களோடும் அனைத்து இனத்தோடும் அனைத்து மொழியினரோடும் இணைந்து செயல்பட்டு இந்த ஆதிக்கங்களை நம்மால் வீழ்த்த முடியும். முதல் முறையாக அவர்கள் ஏவிய எல்லா அஸ்திரங்களும் பலனற்று போவதை அவர்களே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் இன்னைக்கு கிரண் ரிஜிஜு சொல்றார், நாங்கள் எல்லா மொழியுமே தேசிய மொழியாக ஏற்றுக்கிறோம்னு. எல்லா மொழிகளும் அதிகாரபூர்வமாக ஆட்சி மொழியாக ஆக்குங்கள், மற்றதை பிறகு பேசலாம். நன்றி.